நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை துதித்து ஆராதனை செய்கின்ற போது அவருடைய உள்ளம் மகிழ்ந்து காணப்படுகிறது. ஆமென். மரியாள் எனப்பட்ட ஸ்திரீ நளதம் என்னும் ஒரு தைலத்தை இயேசுவின் பாதத்திலே ஊற்றினாள். ஆமென். அப்பொழுது இயேசு பந்தியில் இருந்தவராக காணப்பட்டார். அப்பொழுது அநேக ஜனங்கள் மத்தியிலே அந்த ஸ்திரீ ஆகிய மரியாள் நளதம் என்னும் தைலத்தை இயேசுவின் பாதத்திலே பூசின பொழுது அந்த வீடு முழுவதும் ஆமென் தைலத்தின் வாசனையினால் நிறைந்தது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, சகல ஜனங்களே, தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு என்ன செய்தார்னு அறிவித்து கொண்டே இருக்கிறார். ஆனால் நாம் மனிதர்களை பார்க்கிறோம், பிரச்சனைகளை பார்க்கிறோம், போராட்டங்களை பார்க்கிறோம், நமக்கு வரும் அமேன் வியாதிகளை பார்க்கிறோம், சஞ்சங்களை பார்க்கிறோம், அமேன் இன்னுமாக வருத்தங்களை, கவலைகளை, கண்ணீர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் மனுஷர்களை மட்டுமே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவனுக்கு முன்பாக நாம் கம்பீர சத்தமாய் நாம் ஆர்ப்பரிக்கின்ற போது ஆமென் எந்த ஜனங்கள் நம்மளை பழி சொல்ல ஆக்கினார்களோ, நம்மளை நிந்தித்தார்களோ, நம்மளை அவமானப்படுத்தினார்களோ, அந்த ஜனங்களை நமக்கு வசப்படுத்தி அந்த ஜனங்களை ஆமென் அவருக்கு கீழ்ப்படுத்துவார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் இந்த நாளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தேவாதி தேவனை நாம் தொடர்ந்து துதித்து ஆராதனை செய்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியான காரியங்களை செய்ய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.